வணக்கம். இன்று பாலா சார் அவர்கள் Ashoka பற்றிய ஒரு புத்தகத்தை நமக்கு அறிமுகப்படுத்தப் போகிறார்கள். Ashoka portrait of a philosopher king என்கிற புத்தகம் குறித்து பாலா சாருடன் உரையாடுவதற்காக நாம் அரங்கத்தில் இணைந்துள்ளோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு நீங்கள் Ashoka பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த புத்தகத்தோட சிறப்பு என்ன சார்?
இந்த புத்தகம் 2023 வெளியான Patrick Olivelle அப்படிங்கிற ஒரு வரலாற்று அறிஞர், இந்தியவியல் வரலாற்று அறிஞர் அவர் எழுதிய ஒரு நூல் இது. இந்தியா லைவ்ஸ் என்று ஒரு சீரியஸ் தொடங்கி இருக்கிறார்கள் ஹார்பர் காலின்ஸ் பப்ளிஷர்ஸ். அதனுடைய முதல் நூல் இந்த Ashoka the philosopher king, portrait of philosopher king என்பது. இந்த புத்தகம் Ashoka ஐ பற்றி ஒரு புது வெளிச்சம் பாய்ச்சுகிறது. Ashoka நாம் எல்லோருக்கும் தெரிந்தவர்.
அந்த இந்தியா லைவ்ஸ்ன்றது ஒரு சீரியஸ் ஆஃப் புக்ஸா சார்?
சீரியஸ் ஆஃப் புக்ஸுங்க.
ஓ
அந்த சீரியஸில் இன்னும் 2-3 புத்தகங்கள்லாம் வந்திருக்குது, இப்போ தொடர்ந்து எழுதிக்கிட்டு இருக்காங்க. ராமச்சந்திர குஹா என்ற வரலாற்று அறிஞர் தான் அதனுடைய சீரியஸ் எடிட்டர்.
ஓ, அவர் தான். ஓகே.
இவர் இந்தியவியல் ஆராய்ச்சியாளர். Patrick Olivelle என்பவர் இலங்கையில் பிறந்தவர். ஆக்ஸ்போர்டிலையும் அமெரிக்காவிலையும் வரலாறு படித்தவர். இந்தியவியலில் உபனிஷத்துகள் பற்றியும் வேத காலத்தை பற்றியும் பழங்காலத்தை பற்றியும் பழங்கால இந்தியாவை பற்றியும் நன்கு ஆராய்ந்தறிந்த ஒரு அறிஞர். இவர் Ashoka ஐ பற்றி எழுதிய இந்த புத்தகத்தில் சிறப்பம்சம் என்னன்னா, அவர் Ashoka ஐ Ashoka ரது எழுத்துக்கள் மூலம் நமக்கு அறிமுகப்படுத்த விரும்புகிறார். நம்ம எல்லாருக்கும் Ashoka ஐ பற்றி தெரியும். Ashoka ஐ தெரியாத இந்த தலைமுறை இல்லை. ஆனால் ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, 200 வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவில் Ashoka ஐ யாருக்குமே தெரியாது.
ஓ, அப்படியா சார்?
Ashoka, அசோக்,
சார், வரலாறுனாலே எங்கள் தலைமுறைக்கெல்லாம் Ashoka மரங்களை நட்டார், அதிலிருந்து தான் எங்களுக்கு வந்து வரலாறே அறிமுகமாகும் சார்.
அதெல்லாம் நம்ம தானே படிச்சிருக்கிறோம்.
ஆமாம் சார்.
ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவில் வரலாறு படித்தவங்களுக்கு Ashokaருங்கிறவரை பற்றி ஒன்றுமே தெரியாதுங்க.
ஓ,
அசோக்குங்கிற பேர் இப்போ நிறைய நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா?
ஆமாம்
இந்தியாவில் எல்லா மாநிலத்திலையும் தமிழ்நாட்டையும் சேர்த்து அசோக்குங்கிற பேர் ரொம்ப மிகவும் பிரபலமான ஒரு பெயர்.
ஆமாம் ஆமாம் சார்.
ஆனால் 18ஆம் நூற்றாண்டிற்கு முன்பு இந்தியாவில் Ashoka என்ற பெயரை உங்களால் கேள்விப்பட்டிருக்க முடியும். உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது ஒரு வரலாற்று மனிதரை பற்றி இருந்தால் சொல்லுங்கள். இந்தியாவில் Ashoka என்ற பெயரில் இருந்த ஏதாவது ஒரு மன்னர், Ashoka ஐ தவிர்த்து. Ashoka கிமு 3ஆம் நூற்றாண்டில் இருந்தவர். கிமு 233 32 இறந்திருப்பாருன்னு ரோமிலா தாப்பர் அவங்க சொல்கிறாங்க. பெரும்பாலான அறிஞர்கள் அதை ஏற்றுக்கிட்டு இருக்காங்க.
ஏறக்குறைய இன்னைக்கு 2000 வருடங்களுக்கு
2300 வருடங்கள் ஆயிடுச்சு. இந்த 2300 வருடங்களில் இன்னொரு Ashokaங்கிற பேரில் ஏதாவது ஒரு வரலாற்று நாயகர் பெயர், மன்னர்களை விட்டு விடுங்கள்,
யாருமே இல்லை இல்லையா சார்?
இல்லை.
ஏன்னா Ashoka உங்கிற பெயரே நம்முடைய வரலாற்றில் பெரிதும் கொண்டாடப்படாத ஒரு பெயராக போய்விட்டது. இது இப்போ எல்லாம் நம்முடைய Ashoka உடைய Ashoka சின்னம் நமது அரசாங்கத்துக்கு எடுத்துக்கொண்டதிலிருந்து, Ashoka சக்கரத்தை எடுத்துக்கொண்டதிலிருந்து அவர் ஒரு புத்த மத மன்னராக நமக்கு அறிமுகமானவர். Ashoka என்பவரை ஜவஹர்லால் நேரு கூட மிக பெரிய அளவில் புகழ் பெற நிறைய பேசியிருக்கிறார், எழுதியிருக்கிறார். இன்னும் ஒரு சிலர் சொல்லுவார்கள், ஜவஹர்லால் நேரு அவர்கள் தன்னை ஒரு 20ஆம் நூற்றாண்டு Ashoka ஆக நினைத்து கொண்டார் என்று. இதையெல்லாம் தாண்டி உண்மையான Ashoka எப்படி இருந்தார் என்பதை பற்றி அறிவதற்கு நம்மக்கிட்ட மிக குறைவான தரவுகள் தான் இருக்கின்றன. Ashoka அப்படிங்கிறது ஒரு புத்த மதத்தை சேர்ந்த அரசர். நம்ம சின்ன வயசில் பள்ளிக்கூடத்தில் படித்தது என்னன்னா, Ashoka Kalinga போர் நடத்தினார், அதில் மனம் வருந்தி புத்த மதத்துக்கு மாறினார், புத்த மதத்தை உலகம் முழுக்க பரப்ப விரும்பினார், இலங்கைக்கெல்லாம் கூட அவருடைய பொண்ணு பையன் எல்லாம் அனுப்புனாங்க.
பரப்புனாரு.
இப்படி தான் இலங்கையில் புத்த மதம் பரவுச்சு. இப்படிலாம் நம்ம படிச்சிருக்கிறோம்,
ஆமாம், இந்த ஆசிரியரும் இலங்கையிலிருந்து வந்தார் அப்படின்னு நீங்கள் சொன்ன உடனே அந்த விஷயங்கள் தான் கனெக்ட் ஆகுது.
அப்படி தான் தோணும். ஆனால் உண்மையான Ashoka அப்படிங்கிறது புத்த நூல்களில் வர்ற Ashoka இல்லை அப்படிங்கிறார் இவர். அது வந்து ஒரு மித்தாலஜிக்கல் இமேஜ் கொடுத்துருக்குறாங்க அதில் நிறையா. Ashoka மிக கொடுமையான ஒரு மன்னர், தன் கூட பிறந்தவர்களை எல்லாரையும் கொன்று அவர் ஆட்சிக்கு வந்தார். அவர் ஆட்சிக்கு வந்து அவ்வளோ ஒரு கொடுமையான ஒரு மன்னர் புத்த மதத்தை தழுவியதால் எவரோ நல்ல மன்னராக மாறினார் அப்படிங்கிறது தான் புத்த சமய நூல்கள் கொடுக்கின்ற ஒரு காட்சி நமக்கு. அவை அனைத்தும் உண்மையாக இருப்பதற்கு வாய்ப்பில்லைங்கிறார். அவர் என்ன சொல்றாரு, புத்தர் எப்படிப்பட்ட மனிதருங்கிறத நம்முடைய இந்திய புராணங்களிலோ இந்திய வரலாற்று நூல்களிலோ வரும் தகவல்களும் முழுமையாக இல்லை. புத்த நூல்களில் வரும் தகவல்களும் உண்மைக்கு புறம்பான தகவல்கள் நிறைய இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அப்போ Ashoka என்பவர் யார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிற கேள்வியோடு அவர் ஆரம்பிக்கிறாரு. அதற்கு அவர் ஏற்றுக்கொண்ட முறை என்னன்னா, Ashoka கல்வெட்டுகள் நமக்கு நிறைய கிடைத்திருக்கின்றன. பாறை கல்வெட்டுகள், தூண் கற்றூண் கல்வெட்டுகள் இதெல்லாம் கிடைச்சிருக்குது. இந்த கல்வெட்டுகளில் Ashoka நேரடியாக மக்கள்கிட்ட பேசுகிறார். அந்த எழுத்துக்களை வைத்து
அப்போ இந்த புஸ்தகத்தை நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, அந்த பிலாசபர் கிங் என்று சொல்லக்கூடிய Ashoka வேறு, புத்த மதத்தோடு தொடர்பு படுத்தி நாம படித்த Ashoka என்பது வேறு.
ஒரே Ashoka உக்கு நமக்கு விதவிதமான முகங்களை காட்டியிருக்கிறார்கள் இதுவரை. அவர் சொல்லுகிறார், புத்த மதம் காட்டும் Ashoka முகமும் இந்து புராணங்களில் வரும் Ashoka முகமும் நமது பிற வரலாற்று நூல்களில் வரும் Ashoka இன் முகமும் வேறு வேறாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. உண்மையான Ashoka இன் முகத்தை அறிவதற்கு அவருடைய எழுத்துக்களிலிருந்தே முயற்சி செய்வோம் அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்படி சொல்லும்போது அவர் சொல்கிற ஒரு முக்கியமான விஷயம், இது இப்போ தான் வந்து ஓராண்டு ஆகிற ஒரு நூல். இந்த நூலை படித்து நான் பிரமிச்சு போனது என்னன்னா, முதல் தகவல் அவர் என்ன சொல்கிறாருன்னா, Ashoka உலகில் முதல் முறையாக மக்களிடம் நேரடியாக உரையாட விரும்பிய ஒரு மன்னர் அப்படிங்கிறார். தன்னுடைய மக்களிடம் நேரடியாக பேசுகிறார் அவர். முழு இந்தியாவை கட்டியாண்ட ஒரு மன்னர். ஆப்கானிஸ்தானத்தின் சில பகுதியிலிருந்து இந்திய துணைக்கண்டத்தின் எல்லா பகுதியையும், தமிழ்நாடு, கேரளா தவிர முழு இந்தியாவையும் அவருடைய ஒரு ஆட்சியின் கீழ் கொண்டு வந்தவர் Ashoka. அந்த ஒரு மன்னர் தன்னுடைய மக்களிடம் நேரடியாக பேச விரும்பி தகவல்களை அனுப்புகிறார்.
ஓ, அப்பமும் தமிழ்நாடும் கேரளாவும் Ashoka ஓட ஆட்சி கீழே வரல.
அவர் என்னுடைய நட்பு நாடுகள் அப்படிங்கிறார். அவர் கேரள நாடும் தமிழ்நாடும் என்னுடைய நட்பு நாடுகள் அப்படிங்கிறார்.
ஓ
Ashoka உடைய கல்வெட்டுகள் தெற்க கடைசியாக கிடைச்சிருக்கிறது பட்டிப்புரோலுன்னு ஆந்திர பிரதேசத்தில் இருக்கிற ஒரு இடம். அது வரலையும் தான் நம்முடைய Ashoka உடைய கல்வெட்டுகள் கிடைச்சிருக்கு. அதற்கு கீழே இதுவரையிலும் Ashoka கல்வெட்டுகள் நமக்கு எதுவும் கிடைக்கல.
ஓ
இப்படிப்பட்ட மிகப்பெரிய இந்திய நிலப்பகுதியை ஆட்சி செய்த Ashoka எப்படி ஒரு வித்தியாசமான மன்னராக இருந்தார். அவர் என்ன சொல்றாருன்னா, அவருடைய காலத்துக்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் பிறந்த மன்னருங்கிறார். இன்றைய காலகட்டத்திற்கு தேவையான ஒரு மன்னர் Ashoka அப்படிங்கிறார். அதற்கான காரணங்கள்லாம் அவர் அதில் சொல்றார்.
ரெலவன்ஸ் இன்னைக்கு வரைக்கும் வருது.
இன்னைய வரைக்கும் ரெலவன்ஸ் இருக்குங்கிறார்.
ஓ
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்றாருன்னா, அந்த காலத்தில் ராஜா எல்லாருமே தாத்தா அப்பா ராஜாவாக இருந்து அடுத்து இவங்க ராஜாவாக வந்திருப்பாங்க. Ashoka உடைய கல்வெட்டுகள் எல்லாத்தையும் அவர் படித்து பார்த்துட்டு சொல்கிறாரு, அவர் சந்திரகுப்த மௌரியருடைய பேரருங்கிறத நம்ம தான் பார்க்குறோம். அர்த்த சாஸ்திரம் படிச்சிருக்கிறோம், சந்திரகுப்த மௌரியர் காலகட்டத்தில் எழுதப்பட்டதுன்னு சொல்கிறோம். அதை பற்றி வரலாற்று நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன. ஆனால் Ashoka உடைய எந்த கல்வெட்டுகளிலும் அவருடைய முன்னோர்களை பற்றி எந்த தகவலும் இல்லை. நம்ம சோழர்கால கல்வெட்டுகளில் பார்த்தோம்னா மெய்கீர்த்திகள்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அவங்க வந்து சூரியன் சந்திரன் காலத்தில் ஆரம்பித்து இன்னன்னாரெல்லாம் எங்களுடைய முன்னோர்கள், இவங்க பரம்பரையில் வந்த நாங்கள் இப்போ ஆட்சி செய்கிறோம் அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. ராஜராஜன் மெய்கீர்த்தி, ராஜேந்திர சோழன் மெய்கீர்த்தி எல்லாத்துலேயும். Ashoka அவங்களுக்கு 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இருந்தவர். அவர் தன்னுடைய முன்னோர்களை பற்றி சொல்லலை, தன்னுடைய தாத்தாவை பற்றி சொல்லலை, தன்னுடைய அப்பாவை பற்றி சொல்லலை, தன்னை பற்றி தான் சொல்கிறாரு. இதில் முக்கியமான தெரிஞ்சுக்க வேண்டிய நம்ம ஒரு விஷயம் என்னென்னா, அவருடைய முன்னோர்களுடைய பெருமையை வச்சுக்கிட்டுலாம் அவர் ஆட்சி நடத்தலை. அவர் தன்னை ஒரு தத்துவ ஞானியாக நினைத்து கொண்டு தன் மக்களுக்கு தான் நல்லாட்சி கொடுக்க வேண்டும். கிட்டத்தட்ட இப்போ இருக்கிற ஒரு ஜனநாயக மக்களாட்சி அடிப்படையிலான ஒரு அரசாங்கத்தை தர்றதுக்கு அவர் 2100 வருஷத்துக்கு முன்னாடி முயற்சி பண்ணியிருக்காரு. அவருடைய பெரும்பாலான கல்வெட்டுகள் பிராகிருத மொழியில் இருக்கிறது. அதையும் தாண்டி கிரேக்க மொழியிலும் அரமட்டிக் மொழியிலும் ஒரு சில கல்வெட்டுகள் கிடைத்திருக்கின்றன. அதெல்லாம் அவருடைய ஆட்சி பகுதியின் எல்லைப்புறத்தில் கிடைத்திருக்கிறது. அப்போ 2 மொழி 3 மொழியில் அவருடைய கருத்துக்களை சொல்ல விரும்புகிறாரு. அவருடைய மக்களை நேரடியாக அவர் சந்திக்க விரும்புகிறாரு, அவங்களோட உரையாடுறார். ஒரு மன்னன், ஒரு ஆட்சியாளர், ஒரு தலைவர் தன் மக்களுடன் நேரடியாக உரையாட விரும்புகிறார் அப்படிங்கிறது இன்னைக்கு மக்களாட்சி தத்துவத்தில் ஒரு சாதாரண விஷயமா இருக்கும். ஆனால் 2500 ஆண்டுக்கு முன்னாடி அதற்கான தேவையே இல்லாத ஒரு காலகட்டத்தில் அவர் தன் மக்களோடு தான் பேச வேண்டும்.
அதற்கான தேவை முக்கியமான
My subjects are my children அப்படிங்கிறாரு. இவர்கள் என்னுடைய குழந்தைகள், இவர்களை நல்வழிப்படுத்த வேண்டியது என்னோட தேவைங்கிறாரு. கிட்டத்தட்ட 37 ஆண்டுகள் அவர் ஆட்சி செஞ்சிருக்காரு. அவர் ஆட்சிக்கு வந்து முதல் 8 ஆண்டுகள் பெரிய சம்பவங்கள் எதுவுமே நடக்கலை. ஒருவேளை அவருடைய ஆட்சி பகுதிகளை அவர் கன்சாலிடேட் பண்ணுறதுக்கு, நிலைப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கலாம். அதை பற்றி நமக்கு எதுவும் வரலாற்று குறிப்புகள் கிடைக்கல. 8வது ஆண்டில் தான் அவர் கலிங்க போர் நடத்துகிறார். 1 லட்சம் பேர்லேருந்து 1.5 லட்சம் பேர் அங்கே செத்து போனதாக அவர் சொல்கிறார். பலவேறு வரலாற்று குறிப்புகள் ஆராய்ச்சி செஞ்சு ஒரு 3.5 லட்சம் பேரிலிருந்து 9.5 லட்சம் பேர் வரலையும் கலிங்க போர்னால இறந்திருக்கலாம் அப்படின்னு இப்போ சொல்கிறாங்க. நம்ம அவர் சொல்கிற அந்த 1 லட்சம் 1.5 லட்சம் பேரே வச்சுக்கலாம். 8வது ஆண்டில் கலிங்க போர் நடக்குது. 8வது ஆண்டுலேயே அவர் புத்த உபாசகர் ஆகிறார். அதாவது புத்த மதத்தை பின்பற்ற தொடங்குறார். 10வது ஆண்டில் அவர் தன்னை ஒரு புத்திஸ்ட் அப்படின்னு அறிமுகப்படுத்திக்கிறார், ஒரு பௌத்தர் அப்படின்னு சொல்லிக்கிறார். 11வது ஆண்டில் தான் அவருடைய கல்வெட்டுகள் ஆரம்பிக்குது. அவருடைய ஆட்சியில் 11 ஆண்டுகள் கழித்து தான் கல்வெட்டுகள் கொடுக்க ஆரம்பிக்கிறார். அடுத்து ஒரு 15 ஆண்டுகளுக்கு அந்த கல்வெட்டுகள் எல்லா இடங்களிலும் எழுதப்படுகின்றன. கடைசி ஒரு 7-8 ஆண்டுகள் அவர் எதையும் அதிகமாக சொல்லலை. ஒருவேளை நோய்வாய்ப்பட்டிருக்கலாம், இல்லாட்டி ஆட்சி நிலை பெற்றிருக்கும்னு சொல்லிட்டு ஓய்வெடுக்க ஆரம்பிச்சிருந்திருக்கலாம். அதை பற்றி நமக்கு விவரங்கள் கிடைக்கல. 37 ஆண்டு கால ஆட்சி, அதில் முதல் 10 ஆண்டுகள் விட்டு அடுத்து 8 ஆண்டுகள் விட்டு இடையில் இருக்கும் ஒரு 15-16 ஆண்டுகள். இந்த 15-16 ஆண்டுகளில் அவருடைய ஆட்சி அமைப்பு அதற்கு முன்பு உலகத்தில் இருந்த எல்லா விதமான நாகரிக வளர்ச்சி பெற்ற ஆட்சி அமைப்புகளை புரட்டி போட்ட ஒரு ஆட்சி அமைப்பு. தன்னுடைய முன்னோர்களை பற்றி அவர் சொல்லவில்லை, அவங்க எல்லாம் சொன்னாங்க அதனால நான் செய்கிறேன் அப்படின்லாம் சொல்லலை. அவர் தான்
ஒரு சுத்த சுயம்புவாக அவர்
சுயம்புவாக வந்த ஒரு மன்னர், தன்னை மட்டுமே நம்பி தன்னுடைய நாட்டை ஆட்சி செய்த ஒரு மன்னர். என்னுடைய பழம்பெருமைகள் இவையெல்லாம் அப்படின்லாம் அவர் சொல்லிக்கல. நான் என்னுடைய மக்களை நல்ல முறையில் ஆட்சி செய்ய விரும்புகிறேன். அப்போ பாருங்க, ஒரு தலைவர் அப்படிங்கிறவர் ஒரு குடும்பத்தை நடத்துகிறவங்களாகட்டும், ஒரு நிறுவனத்தை நடத்துகிறவங்களா இருக்கட்டும், ஒரு நாட்டை நடத்துகின்ற தலைவராகட்டும், அவர் ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி. இங்கே தான் எனக்கு திரும்ப திருக்குறள் ஞாபகம் வருது. நம்முடைய திருக்குறள் கால ஆராய்ச்சிப்படி பார்த்தோம்னா Ashoka இறந்து கிட்டத்தட்ட 200 ஆண்டுகள் கழித்து திருக்குறள் எழுதப்பட்டிருக்கலாம். திருக்குறளில் முதல் பால் அறத்துப்பால் இல்லைங்களா, அடுத்து பொருள் பால், அடுத்து காமத்துப்பால். இந்த அறத்துப்பாலில் திருவள்ளுவர் சொல்லுகின்ற அறம் அப்படிங்கிற தமிழ் சொல்லுக்கு நம்ம இணையான சொல் உலகத்தில் வேற எந்த மொழியிலும் இல்லைன்னு சொல்கிறோம். வேற வேற சொற்கள் சொல்கிறோம், எத்திக்கு, மொராலிட்டி அதெல்லாம் இருந்தாலும் அறம்ங்கிற கருத்தை வெளிப்படுறது எதுவும் இல்லைங்கிறோம். உண்மையான அற வழியில், திருக்குறள் சொல்லும் அற வழியில் ஆட்சி நடத்த முனைந்த ஒரு மன்னர் அப்படின்னா உலகத்தில் நம்ம Ashoka ரை மட்டும்தான் சொல்ல முடியும். அதனால தான் அவரை வந்து ஃபிலாசபர் கிங் அப்படிங்கிற ஒரு லட்சிய, பிளாட்டோ கிரேக்கத்தில் அவர் ஃபிலாசபர் கிங்கை பற்றி சொல்லும்போது சொல்லுவார், philosopher king is an ideal king அப்படிம்பார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வாழ்க்கையில் அந்த மாதிரியான ஒரு லட்சியம் சரிந்த தத்துவ ஞானியான ஒரு அரசர் கிடைப்பது கடினம், அரிது, கிடைக்கவே மாட்டாங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஆனால் அது ஒரு இலக்காக வச்சுக்கிட்டு மக்கள், மனிதர்கள் தங்களுடைய மன்னரை தேர்ந்தெடுக்கணும், மன்னர்களும் பொறுப்போட செயல்படணும்னு சொல்றாரு. ஆனால் அந்த லட்சிய அரசருக்கு மிக அருகில் ஆட்சி செய்ய விரும்பிய ஒரு மன்னர்னா Ashoka நம்ம சொல்லலாம்.
எந்தெந்த கூறுகள் இன்னைக்கும் பொருந்துறதா நீங்கள் பார்க்குறீங்க சார்? Ashoka உடைய எந்தெந்த கூறுகள், எந்தெந்த அம்சங்கள்?
முதல் அம்சம், Ashoka ஐ நம்ம ஒரு பௌத்த மன்னராக அறிந்திருக்கிறோம்.
இன்று
இவர் ஒளிவெல்ல என்ன சொல்றாருன்னா, Ashoka பௌத்தராக இருந்த இந்திய பேரரசர் அப்படின்னு சொல்றார். அவரு புத்த மதத்தை பின்பற்றி இருந்தாலும் தன்னுடைய மக்கள் புத்த மதத்தை பின்பற்ற வேண்டும்னு அவர் சொல்லவே இல்லை. இன்னொரு முக்கியமான விஷயம், தான் புத்த மதத்தில் சேர்ந்தேன் என்பதை அவரது ஒரே ஒரு கல்வெட்டில் மட்டும்தான் சொல்லியிருக்கார். கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட கற்றூண்கள், 16க்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள், இந்த எங்கேயுமே அவர் நான் புத்த மதத்தை சேர்ந்ததால் இந்த நாட்டை புத்த நாடாக மாற்றுகிறேன் அப்படின்னு அவர் சொல்லவே இல்லை. அவர் ஒரு புத்த பேரரசை உருவாக்க விரும்பினதே இல்லை. யோசிச்சு பாருங்க, உலகம் முழுக்க அந்த காலகட்டத்தில் தான் சார்ந்த சமயம்தான் தன்னுடைய நாட்டிலும் இருக்க வேண்டும் என்று மன்னர்கள் நினைத்த காலகட்டத்தில் தன் சமயம் என்பது தன்னுடைய தனிப்பட்ட சமயம், எனக்கு பிடித்திருக்கிறது நான் பின்பற்றுகிறேன், ஆனால் மக்கள் அனைவரும் தர்மம் தம்மம் என்கிறார் அவர்.
ஒரு லிபரல் கிங்காக தான் இருந்தது.
அதை நம் தமிழில் அறம் என்கலாம். மக்கள் எல்லோரும் அறவழியில் நடந்தால் என்னுடைய நாடு நன்றாக இருக்கும்னு அவர் யோசிச்சார். இது முதல் விஷயம். பௌத்தத்தை பின்பற்றிய, பௌத்த நாடாக இந்தியாவை மாற்றாத ஒரு இந்திய பேரரசர், சமய சார்பின்மை இல்லாதவர், அனைத்து சமயத்தை சேர்ந்தவர்களும் என்னுடைய நாட்டில் வாழலாம் அப்படின்னு சொல்றார். எப்போங்க? இப்ப இல்லை, 2500 ஆண்டுகளுக்கு முன்பு என்னுடைய பாசண்டா அப்படின்னு அவர் ஒரு வார்த்தை பயன்படுத்துறாரு அவருடைய கல்வெட்டுகளில். பாசண்டா என்னன்னா பல நெறிகளை பின்பற்றுபவர்கள், சமண நெறி, புத்த நெறி, இந்து நெறி. அப்போ இந்துங்கிற வார்த்தை இல்லை, வைதிக சமயத்தை பின்பற்றுபவர்கள், சமயம் இல்லாதவர்கள், யாராக இருந்தாலும் என்னுடைய ஆட்சியின் கீழ் வேறுபாடு இல்லாமல் பிணக்கு இல்லாமல் ஒன்றாக வாழ வேண்டும், என்னுடைய அரசு எல்லோரையும் சமமாக பாவிக்கும் அப்படின்னு அவர் சொல்றாருங்க. இது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்து ரெண்டாவது விஷயம், அவ்வளோ பெரிய நாட்டை நிர்வகிக்கும் போது அந்த நாட்டை அவர் நிர்வாக கூறுகளாக பிரிக்கும் போது எல்லா நிர்வாக கூறுகளும் தன்னிடம் இருக்க வேண்டும் அப்படின்னு அவர் நினைக்கல. அவர் ஒரு அருமையான அரசமைப்பை உருவாக்குறார். மௌரிய அரசமைப்பு அப்படிங்கிறது நம்ம எல்லாம் வரலாற்றில் படிச்சிருப்போம். எல்லாத்துக்கும் ஒரு அமைச்சரவை இருந்தது. அந்த அமைச்சரவைகள் சரியான முறையில் செயல்பட்டது, அரசாங்கத்துக்கு வருமானம் வந்துக்கிட்டு இருந்தது, நல்ல நிர்வாகத்தை கொடுத்தாங்க அப்படின்னு. ஈவன் ஒரு மதத்தை புத்த மதத்திற்கு தெரிந்து கொள்ள விரும்புபவர்களுக்கு அதுக்கு ஒரு ராஜுகாஸ் அப்படின்னு சொல்லி ஒரு அமைச்சரவையெல்லாம் உருவாக்குறாரு. ஸோ எல்லாமே அமைப்பு முறை, தனிப்பட்ட மன்னன், நம்ம அந்த காலத்தில் நீதிமுறை அப்படின்னா மன்னன் கொடுக்கறது தான் தீர்ப்புன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதை மீறி இவர் வந்து அதுக்கு ஒரு அமைப்பை உருவாக்குறாரு. நீதி
நிர்வாகம் வந்து இன்றைக்கு இருப்பதைப் போல தனித்தனியாக இருந்தது, ஒரு மையப்படுத்தப்படாமல் இருந்தது.
ஆமாம், மன்னரை பின்பற்ற வேண்டிய தேவை இல்லாத ஒரு நிர்வாக அமைப்பை உருவாக்குகிறார்.
சட்டத்திட்டங்கள் தான் அப்போது அந்த நாட்டை ஆண்டதுன்னு சொல்லலாம்.
ஆண்டது. பாடலிபுத்திரத்தில் அந்த காலத்தில் மக்கள் தொகை ஒரு 9லேருந்து 10 லட்சம் இருக்கும்னு சொல்கிறாங்க. மிகப்பெரிய நகரம் இப்போ இருக்கிற பட்னா, இன்றைய பட்னா பக்கத்தில் இருக்கும் இடம்னு சொல்கிறாங்க.
பாடலிபுத்திரம் தான் இன்னைய பட்னாவா? ஓ.
பட்னா தான் பாடலிபுத்திரம் நம்ம ஒரு பொதுவாக எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட 9 லட்சத்துலேருந்து 10 லட்சம் பேர் அப்போ இருந்திருக்கிறாங்க. அந்த பாடலிபுத்திரம் கிரேக்கர்களும் அங்கு வசித்தார்கள், வேறு நாடுகளிலிருந்தும் மக்கள் வந்து வசித்தார்கள் அப்படிங்கிறாங்க. அவர் வளர்ந்த விதமே இன்னும் ஒரு சில வரலாற்று அவருடைய தாய் வந்து கிரேக்கத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. இவர் பேட்ரிக்லாம் அப்படி இருக்க வேண்டிய தேவையில்லை. ஏன்னா நம்முடைய பண்பாடு என்னன்னா அரசருடைய மனைவிகள் எல்லாமே இளவரசர்களுக்கு தாய் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம், அதனால் சொல்லியிருப்பாங்கன்னு. ஆனால் அவர் வளர்ந்த சூழ்நிலை ஒரு காஸ்மோபொலிட்டன் சூழ்நிலை அப்படிங்கிறார். அதாவது பலதரப்பட்ட மக்கள் இணைந்த ஒரு சமுதாயத்தில் அவர் வளர்ந்தார். அதனால் அவரால் எல்லாத்தையும் ஒரே வகையில் பார்க்க முடிஞ்சதுன்னு. இன்றைக்கு பலதரப்பட்ட கூறுகளை உள்ளடக்கிய இந்தியா போன்ற ஒரு மாபெரும் நாட்டை நிர்வாகம் செய்வதற்கு 2500 ஆண்டுகளுக்கு முன்பே வழிவகுத்து கொடுத்தவர், அதை தானே உருவாக்கியவர். நான் அவங்க சொன்னதை கேட்டு செஞ்சேன், இவங்க சொன்னதை கேட்டு செய்யலாம், அவருக்கு சரின்னு பட்டு அதை இப்படி உருவாக்கணும் அப்படின்னு அவர் செஞ்சிருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு, அறவழியில் நடப்போம் அப்படிங்கிறார். Ashoka மரம் நட்டார், Ashoka வைத்தியசாலைகளை உருவாக்கினார், Ashoka விலங்குகளை நன்றாக பார்த்து கொண்டார். இப்படிலாம் நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா? நம்ம பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது சொல்லுவோம், மரம் நட்டாருங்கிறது ஒரு பெரிய விஷயமாப்பா அப்படின்னு. ஆனால் அந்த காலத்தில் மரம் நடுறதை வந்து ஒரு அரசர் கல்வெட்டில் எழுதி வைக்கிறாருன்னா அப்போ அதை எவ்வளோ பெரிய விஷயமா நினச்சிருப்பார். இன்னைக்கு
அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஒரு நவீன அரசராக 2000 வருடங்களுக்கு முன்னால் இந்திய மண்ணில் ஒருத்தர் இருந்திருக்கார்.
இருக்க முயற்சி செஞ்சிருக்காரு அவர்.
ஓகே,
அவரால் அதில் வெற்றி பெற முடியல அப்படிங்கிறதையும் இவர் அதில் காரணம் சொல்கிறாரு. அவருக்கு அடுத்து 6 மௌரிய அரசர்கள் இருந்திருக்கிறாங்க. 7வது மௌரிய அரசர் வரும்பொழுது அவருடைய வம்சம் அழிக்கப்பட்டு அவருடைய இராணுவ தளபதியே அந்த அரசரை கொன்று அவர் ஒரு புதிய வம்சத்தை உருவாக்குகிறார். அதற்கு பிறகு Ashoka ஐ பற்றிய குறிப்புகள் இந்திய வரலாற்றிலிருந்து மறைந்து விடுகின்றன. அவர் தேவனாம்பியா பிரியதர்சிகா அப்படிங்கிற பேரை அவர் பயன்படுத்துகிறார். இந்த தேவனாம்பியா பிரியதர்சிகாங்கிறவர் தான் Ashoka ங்கிறது தான் நம்ம ரொம்ப இந்த 200 ஆண்டுகளுக்குள்ள நம்ம கண்டுபிடிச்சது. பிரின்சப் வந்து அவருடைய கல்வெட்டுகளை படிக்க கற்றுக்கிட்ட அப்புறம், பிராமி எழுத்துக்களை படிக்க கற்றுக்கிட்ட அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டது. அதுக்கு முன்னாடி இந்திய வரலாற்றிலிருந்து அவர் மறைஞ்சிடுறாரு. அப்போ மிகப்பெரிய கொள்கைகளை வைத்து ஒரு சிறந்த சமூகத்தை உருவாக்க நினைத்த ஒரு மன்னர், அதில் கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் பாடுபட்டவர், நமக்கு ஒரு நல்ல கொள்கையை விட்டு சென்றிருக்கிறார். அவருக்கு அடுத்து வந்த சந்ததியினர் ஏதோ ஒரு காரணத்தினால் அதை பின்பற்றாததனால் ஏறத்தாழ 2000 ஆண்டுகள் நமது நாடு பல்வேறு இன்னல்களுக்கு இடைப்பட்டு வளர்ந்து வந்திருக்கிறது. நம்ம சர்வைவ் ஆகியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம், நம்ம தாக்கு பிடிச்சிருக்கிறோம் அப்படின்னு நம்ம பெருமையாக சொல்லிக்கலாம்.
சொல்லலாம்.
ஆனாலும் எப்படி
Ashokaரோட பாதையிலே போயிருந்தா இன்னைக்கு நம்ம வேற மாதிரி இருந்திருப்போம்னு சொல்லலாம்.
நன்றாக இருந்திருக்கலாம். எனக்கு Ashoka ரை பற்றி எப்பொழுதும் படிக்கும்போதும் தோன்ற ஒரு விஷயமும், இந்த புத்தகத்தை படிக்கும்போது குறிப்பாக தோன்றின ஒரு விஷயமும், திருக்குறள் என்பது ஒரு வழிகாட்டி என்றால் அந்த வழிகாட்டியின்படி வாழ முயற்சி செய்த ஒரு உண்மையான மனிதர் அப்படின்னா இப்போ மகாத்மா காந்தி எல்லாரும் சொல்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் மகாத்மா காந்தி கூட Ashoka ரை பற்றி எதுவும் எழுதலை அப்படின்னு ஒரு குறிப்பு சொல்கிறாங்க. ஆனால் Ashoka காட்டிய வழியில் நடக்க முயற்சி செய்தவர் மகாத்மா காந்தி அப்படிங்கிறாங்க. உலகத்தின் முதல் வெஜிடேரியன் கிங் அப்படின்னு Ashoka ரை இவர் அதில் சொல்கிறார். ஏன்னா Ashoka அவருடைய கல்வெட்டில் சொல்கிறாரு, நான் அரசு அடுமனையில், அரசு கிச்சனில், சமையல் அறையில் மிருகவதையை தடை செய்கிறேன் அப்படிங்கிறார். இனிமேல் என்னுடைய சமையல் அறையில் விலங்குகள் சமைக்கப்பட மாட்டாது அப்படின்னு அவர் ஒரு டிகிரி கொடுக்குறார், ராயல் டிகிரி கொடுக்குறார், அரச கட்டளை கொடுக்குறார். அப்போது ஒரு மன்னன் தன்னுடைய வெற்றி என்பது பிற நாடுகளை இணைப்பது, சேர்ப்பது, போர் மூலியமாகத்தான் பரவ வேண்டும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருந்த காலகட்டத்தில், அவருடைய தாத்தா காலத்தில் தான் அலெக்சாண்டர் இந்தியாவுக்கு வந்துட்டு போனார். போர் மூலியமாக தான் பாரசீகத்தை அழிச்சார், சிந்து நதி வரலையும் வந்துட்டு போனார். இப்படி போரின் மூலியமாக தன்னுடைய நாட்டை விரிவாக்க வேண்டும் என்று இருந்த காலகட்டத்தில் ஒரு வெஜிடேரியன் கிங்காக தர்மத்தை பரப்ப வேண்டும் என்று அறவழியில் வளர முடியும், ஒரு நாட்டை நிர்மாணிக்க முடியும் என்று ஆசைப்பட்டவர். அது ஒரு எவ்வளவு பெரிய ஆசை பாருங்க.
அறம் மட்டும் இல்லாமல் ஆட்சி அதிகாரத்தையும் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு ஒரு அன்றைக்கு இருந்த மற்ற அரசர்களிலிருந்து வேறுபட்டு தெரிந்த ஒரு அரசராக நீங்கள் இவ்வளவு மதிப்பிடுறீங்க.
அரசர் அவர் தண்டனை வழங்குறதை பற்றிலாம் அவர் சொல்கிறாரு இந்த கல்வெட்டுகளில். என்ன மாதிரியான தண்டனைகள், அவர் அறத்தை பின்பற்றினார் என்பதாலோ அல்லது ஒரு வெஜிடேரியன் கிங் என்ற ஒரு தகுதியில் இருந்தார் என்பதாலோ அவர் அரசாங்கத்தை எந்த விதமான பாதிக்கும் உண்டாக்கவில்லை.
இந்த ஸ்டேட் பவரை கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காரு.
மிக சரியாக பயன்படுத்தி இருக்கிறார் அவர். அரசு என்பது வேறு, என்னுடைய சமயம் என்பது வேறு, என்னுடைய மக்களுக்கு நான் செய்ய வேண்டிய தொண்டு என்பது வேறு.
ரொம்ப நீங்கள் பேசும்போது இந்த புஸ்தகத்தை உடனே உட்காந்து படிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் ஏற்படுது சார். இறுதியாக இந்த புத்தகத்தை ஏன் படிக்க வேண்டும், இந்த காரணத்துக்காக இந்த புஸ்தகத்தை படிங்க அப்படின்னா நீங்கள் என்ன சார் சொல்லுவீங்க?
பொதுவாக இது போன்ற ஆராய்ச்சி நூல்கள் பொதுமக்களால் படிப்பதற்கு மிக சிரமமாக இருக்கும். ஆராய்ச்சியாளர்கள் மட்டும்தான் படிப்பார்கள், மற்றவர்கள் படித்தால் உணர்ந்து கொள்ள, புரிந்து கொள்ள முடியாது. அதை தாண்டி இந்த நூல் பொதுமக்களுக்காக படித்து எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய முறையிலான ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருக்கும் ஒரு நூல். இதை படித்து கொள்வதற்கு படித்து புரிந்து கொள்வதற்கு பெரிய வரலாற்று அறிவு தேவையில்லை. உண்மையின் அடிப்படையில் எழுதப்பட்ட ஒரு நூல். அவருடைய சொந்த எழுத்துக்களிலிருந்து அவரை உருவகப்படுத்த எழுதப்பட்ட ஒரு நூல்.
ஒரு பேரரசனை பற்றி எளிமையாக எழுதப்பட்ட நூல் அப்படின்னு சொல்றீங்க.
படிக்கும் பொழுதும் இந்த காலகட்டத்திற்கு இவருடைய கருத்துக்கள் எவ்வளவு மிக தேவையானவை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள உதவும் ஒரு நூல்.
நிச்சயமாக
Ashoka ரை பற்றி படிக்க விரும்புபவர்களுக்கு இது ஒரு மிக சிறந்த அறிமுகமான இந்த காலத்தில் எழுதப்பட்ட ஒரு நூல் என்ற காரணத்திற்காக நான் இந்த நூலை படிக்க பரிந்துரை செய்கிறேன்.
நிச்சயமாக சார், ஒரு அருமையான புஸ்தகத்தை, ஒரு வரலாற்று ஆவணத்தை, ஒரு மிகச்சிறந்த அரசரை எங்களுக்கு அறிமுகப்படுத்தியதற்காக எங்களது உளமார்ந்த நன்றிகள் சார்.
நன்றி, மகிழ்ச்சி.